வெளிநாட்டில் இருந்து இந்தியா திரும்பிய இளைஞருக்கு குரங்கம்மை நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் பாதிக்கப்பட்ட நோயாளியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் இளைஞருக்கு ஏற்பட்ட நோய் தொற்று காரணமாக பொதுமக்களுக்கு எந்த அபாயமும் இல்லை என மத்திய அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கம்மை நோய் தொற்று இருப்பது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குரங்கம்மை நோய் பரவக்கூடிய நாடுகளில் இருந்து அண்மையில் இந்தியா திரும்பிய இளைஞருக்கு இந்த குரங்கம்மை நோய் தொற்றுக்கான அறிகுறி காணப்பட்டது. இந்த அறிகுறி இருப்பதால் அவருக்கு நோய் தொற்று இருக்குமோ என சந்தேகிக்கப்பட்டு அவர் தனிமைப்படுத்தப்பட்டு அவரை மத்திய அரசு தீவிரமாக கண்காணித்து வந்தது. அவருடைய இரத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்திற்கு சோதனை அனுப்பி பரிசோதனை செய்தது. அந்த சோதனையின் முடிவில் தான் அவருக்கு குரங்கம்மை நோய் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ருவாண்டா, அதே போல காங்கோ உள்ளிட்ட மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் பரவ தொடங்கிய இந்த குரங்கம்மை நோயானது நூத்தி அறுபத்தி ஒரு நாடுகளில் பரவியதை தொடர்ந்து இதனை பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்தியாவிலும் அதனை தடுப்பதற்கு பல்வேறு வழிமுறைகள் எடுக்கப்பட்டது. துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு அறிகுறி இருப்பவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களது சோதனை என்பது தீவிரப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் தற்போது அந்த நோய் தொற்று இருப்பதாக சந்தேகிக்கப்பட்ட நபருக்கு எடுக்கப்பட்ட அந்த பரிசோதனையில் அவருக்கு நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு நாம் ஒரு விஷயத்தை வந்து கவனிக்க வேண்டும். இந்த இளைஞருக்கு இருப்பது கிளேடு டூ வகையை சார்ந்ததுதான். இந்த குரங்கம்மை நோயில மொத்தம் ரெண்டு விதமான வகை இருக்கிறது. ஒன்று கிளேடு இரண்டு மற்றும் கிளேடு ஒன்று. இந்த இளைஞருக்கு இருப்பது கிளேடு இரண்டு தான். ஆனால் உலக சுகாதார அமைப்பு கிளேடு ஒன் வகையை சேர்ந்தது சேர்ந்த நோயை தான் பொது சுகாதார அவசர நிலையாக அறிவித்திருக்கிறது. இந்த கிளேடு இரண்டுக்கும் கிளேடு ஒன்றுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், இந்த கிளேடு இரண்டு என்பது மிக குறைந்த தீவிரத்தன்மை கொண்டது. இந்த நோய் பாதித்தவர்கள தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் உயிர் பாதிப்பு இல்லாமல் அந்த நோயிலிருந்து மீண்டு குணமடைந்திருக்கிறார்கள். இதில் யாரும் உயிரிழக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குரங்கம்மை நோய் வந்து இது புதிதாக ஏற்படலை. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல நோய் தொற்று ஏற்பட்டு இந்தியா மொத்தம் சில சில பேருக்கு இந்த நோய் தொற்று என்பது காணப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த இந்த இளைஞருக்கு உறுதி செய்யப்பட்ட அந்த குரங்கம்மை நோயும் ஏற்கனவே இந்தியாவில் முப்பது பேருக்கு ஏற்பட்ட அதே கிளேடு டூ வகையை சேர்ந்ததுதான் எனவும் மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. எனவே இதனால் பெரிய அளவுல பொதுமக்களுக்கு உடனடியாக அபாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் உலக சுகாதார அமைப்பு கிளேடு ஒன் வகையை சேர்ந்த குரங்கம்மையை தான் பொது சுகாதார அவசர நிலையாக, அதாவது பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சியாக அறிவித்திருக்கிறது. அதுதான் தீவிர தன்மை கொண்டது. அதில் உயிரிழப்புகள் பெருமளவில் ஏற்படும். ஆனால் இந்த இளைஞருக்கு உறுதி செய்யப்பட்டிருப்பது கிளேடு டூ வகையை சார்ந்ததுதான். இந்த கிளேடு டூ வகை ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவில் முப்பது பேர் கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் பொதுமக்களுக்கு பெரிய அளவிலான அச்சுறுத்தலோ அபாயங்களோ எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இளைஞருடைய உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தொடர்ந்து அவர் தனிமைப்படுத்தப்பட்டு அவர் கண்காணிக்கப்பட்டு வருகின்றார். ஆஹ் அவர் உடல்நிலை சீராக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு இதனால் உடனடியாக எந்த ஆபத்தும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.